வணக்கம் நண்பர்களே, சம்பளத்திலேயே வாழ்ந்துவிட முடியாது என்று எண்ணுகிறீர்களா? உங்களுக்கு தெரியாத அரிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த வீடியோவில் வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய ஆறு நேர்மையான, பிரச்சனையில்லாத வழிகளை பார்க்க போகிறோம். முதலாவது வழி, பசுமை வழியாக பணம் சம்பாதிப்பது. நீங்க வீட்டில் கிச்சன்ல இருந்து வரும் கழிவுகளை வைத்து கம்போஸ்ட் உருவாக்கலாம். அதை ஒரு கிலோ, ரெண்டு கிலோ பாக்கெட்டுகள்ல மாடி தோட்டம் செய்கிற மக்களுக்கு விற்கலாம். சின்ன அளவில் ஆரம்பிச்சாலுமே மாதம் ஆயிரம் ரூபாய் முதல் ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வருமானம் கிடைக்கும். சுற்றுச்சூழலை காப்போம், சம்பாதிப்போம். இரண்டாவது வழி, ஃபிஷ் ஃபார்மிங். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இது பெரிய விவசாயத்துக்குத்தான் உகந்ததா? இல்லங்க. ஒரு பெரிய ட்ரம், நீர் சுத்தம் செய்யக்கூடிய மோட்டார் மட்டுமிருந்தா வீட்டிலேயே மீன் வளர்க்கலாம். அதோடு சேர்த்து பசலைக்கீரை மாதிரியான கீரைகளையும் வளர்க்கலாம். அது மாதிரி முறைதான் அக்வாபோனிக்ஸ். மூன்றாவது வழி, Reselling. நீங்க பாரிஸ் கார்னர், தி நகர், கோவை காந்திபுரம் மாதிரி இடங்கள்ல இருந்து குறைந்த விலையில் பொருட்கள் வாங்கி அதை அமேசான், மீசோ மாதிரி விற்கலாம். கிச்சன் ஐட்டம்ஸ், சின்ன ஃபேஷன் ஐட்டம்ஸ், ஸ்டேஷனரி எல்லாத்துக்கும் நல்ல சந்தை இருக்கு. சிறிய முதலீட்டில் நல்ல லாபம் தரும் வழி இது. நாலாவது வழி, தமிழ் மொழிக்கான கற்றல் பொருட்கள் தயார் செய்வது. பள்ளி செல்லும் குழந்தைகளுக்காக வண்ணமயமான எழுத்து பயிற்சி புத்தகம், பிளாஷ் கார்டுகள் மாதிரி டூல்ஸ் தயார் பண்ணி பிடிஎஃப் வடிவில எட்ஸி, அமேசான் கேடிபில விற்கலாம். இது ரொம்ப அரிதா செய்யப்படுது, ஆனா தேவை ரொம்ப அதிகம் இருக்கு. ஐந்தாவது வழி, வீட்டிலேயே சமைத்து விற்பது. இட்லி, தோசை பொடி, காரக்குழம்பு பேஸ்ட், சாம்பார் பேஸ்ட் மாதிரி பொருட்களை சுத்தமா வீட்டில தயாரிச்சு அதை வாட்ஸ்அப் மாதிரி செயலில விற்கலாம். சந்தையில் விலைவாசி ஏறுகிற சூழ்நிலையில் சுத்தமான வீட்டு உணவுக்கு மக்கள் மதிப்பு தராங்க. ஆறாவது வழி, டெலிவரி பார்ட்னராக வேலை பார்க்கலாம். வேலை இல்லாதவர்களுக்கோ பார்ட் டைம் வேலை தேடுறவர்களுக்கோ அமேசான் பிளிக்ஸ், ஸ்விக்கி, சிப்டோ மாதிரியான செயலிகளில் இரண்டு மணி நேரம் வேலை பண்ணாலுமே மாதம் ஆறாயிரம் ரூபாய் முதல் பதினெட்டாயிரம் ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். நண்பர்களே, இவையெல்லாம் அரிதான ஆனால் எளிதான வாய்ப்புகள். துணிந்து ஒருமுறை முயற்சி செய்யுங்கள். அது நாளைக்கு பெரிய மாற்றம் தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.